உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய புளியங்குளம் அந்த ஊரில் இன்று தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு கூலிப்படையால் வந்து. வெள்ளங்கள் சூழ்ந்து இன்னும் மக்கள் இயல்பு நிலைக்கு திரும்பாத இந்த சூழலில் இது போன்ற கூலிப்படைகள் சாதி வெறி பிடித்த சில நபர்கள் செயல்கள் வந்து ரொம்ப வருத்தத்தை வந்து அளிக்குது. தென் மாவட்டத்தில் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியிலலாம் வெள்ளங்கள் பாதிக்கப்பட்டு மக்கள் என்ன அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் ஒரு மிருகத்தனமான செயலை வந்து இன்று காலை 9 மணி அளவில் வந்து அரங்கேற்றிருக்காங்க. அது என்ன தகவல் அப்படின்றத நமக்கு மதியம் தான் தகவல் கொடுத்தாங்க. அதோட ஆடியோ வந்து நான் அதில் பதிவு பண்ணுறேன், கேளுங்க.
வணக்கம்ண்ணே, சொல்லுங்கண்ணே.
வணக்கம். இப்போ நம்ம ஊர் பையன் வேலைக்கு போனானா எதுக்கு போனான்னு தெரியல.
ஆ.
ஊர் புளியங்குளம் பையனுக்கு
ஆ.
கூலிப்படை வச்சு வெட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஆஜராயிருக்காங்க.
என்ன ரீசன்? இதுக்கு முன்னாடி எதுவும் முன்பு எதுவும் இருக்கா?
முன்பக ஏற்கனவே உண்டு. முன்பகனா கருங்குளத்துக்கும் தாதாங்குளம் கூடையில் ஒரு வருஷம் முன்னாடி சண்டை இருந்துச்சு.
ஆ.
அது ஊர் சார்பாக இருந்துச்சு. அது இல்லாமல் அது சமரசம் போகிறோம்னு பேச்சு எல்லாம் பண்ணியாச்சு. அது ஒன்று இருக்குது.
ஆ.
ரெண்டாவது மணக்கிற தேம பிள்ளைய நம்ம பையன் கொங்க வச்சு பையன் கூப்பிட்டு போயிட்டான்.
ஆ.
இந்த பையனோட அப்பனுக்கும் போச்சு.
ஆ.
அதில் அடைக்கலம் கொடுத்ததாக அது ஒரு ரிசல்ட் வருது.
ஆ.
அது என்ன இருந்து சரியாக ஒன்றும் இதுவரைக்கும் சரியாக தெரியல.
ஆ.
பாடி வாங்கணும், சாலை மறியல் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
வெட்டினது யாரும் தெரியல.
ஆ. இது என்ன பேரு இப்ப ஏற்கனவே இப்பதான் பேர் இவங்க எல்லாம் கொஞ்சம் மனுஷனாக வேற எதுவும் என்ன ஜென்மம் தெரியல.
ஆமாம்,
இயற்கை வந்து எவ்வளவு ஒரு சீற்றம் நடந்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் வந்து அதை கூட கொஞ்சம் கூட உணராம கொஞ்சம் மனசாட்சி இல்லாம திர்றாங்கன்னா இவங்க எல்லாம் என்னத்த சொல்றது நம்ம? ஆ.
அவங்களுக்கு சனியை முடிச்சிட்டு சார். இல்லைன்னா தனியை முடிக்கலன்னா புளியங்குளத்தூர்ல கை வைக்க மாட்டாங்களா? இது வரைக்கும் தாத்தா போட்டாங்க வந்து எந்த சம்பவமும் கிடையாது.
ஆ. ஆ.
இப்போ கை வச்சது அதே அவங்களுக்கு பெரிய சுற்றி வட்டாரம் அவங்களுக்கு பூரா தன் பையன் வந்துருங்களா.
ஆ. என்னத்த சொல்றது தெரியல. இப்ப காவல்துறை தரப்புல இருந்து என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க?
காவல்துறை எல்லாம் நிற்கா, எஸ்பிலாம் வந்து நிற்காப்புல.
ஆ.
பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
சம்மந்தப்பட்ட 2 பேரும் மட்டும் கைதாயிருக்காங்களா?
ரெண்டு பேரும் மட்டும் ஆஜராக இருக்காங்கன்னு ஒரு கேள்வி வருது முன்னீர்பள்ளம் ஸ்டேஷனில்.
ஆ.
ஆமாம், முன்னீர்பள்ளம் ஸ்டேஷனில் ஆஜராக.
முன்னீர் பள்ளமா? ஆ. முன்னீர் பள்ளத்துல இப்ப ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்ததுல்ல?
ஆமாம் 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 ஆமாம்
ஆ. இப்ப தண்ணியே என்னக்கா தண்ணியே இன்னும் வெள்ள பகுதியில இருந்தது இன்னும் வத்தல அதுக்குள்ள
ஆமாம். ஒரு ஒரு ஒருத்தன் ஒன்றும் வெள்ள பகுதியில மீறலை, அதுக்கு ஒரு சம்பவம் வந்துட்டு.
ஆமா. ரொம்ப மனசுக்கே கஷ்டமா இருக்கு. அது எப்படி நம்ம சொல்றதுன்னே தெர்ல. என்னென்ன சூழல் ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஒவ்வொரு மனுஷனுங்களுடைய சாதி சமயம் அற்று எம்புட்டு பேர் உதவிட்டு இருக்காய்ங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனா இந்த டயத்துல வந்துகிட்டு இந்த மாரி என்னத்த சொல்றதுன்னு தெர்ல.
ம்.
சரிண்ணே. சரி இது தலைமைகள்லாம் கொண்டு போயாச்சா?
சரி சரி சார், ஓகே சார். ஆமாம் சார், ராஜ்குமார் வந்திருக்காப்புல.
யாரு இவரானே தமிழர் விடுதலை கழகமா?
விருதுநகர் ராஜ்குமார் வந்திருக்காப்புல.
சரிண்ணே. அண்ணன் இருக்காங்களா?
அவர் அங்கே எஸ்பிட்ட பேசிட்டு இருக்காப்புல.
பேசிட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்ப இந்த ஆடியோ என்ன மக்கள்கிட்ட கொண்டு போட்டுங்களா?
கொண்டு போங்க கொண்டு போங்க சார். ஓகே Okay sir.
ஆ ஓகேண்ணே. Ah thanks.
பேசுறா. இப்போ ஃபோட்டோக்கள் உங்களுக்கு அனுப்பி வைங்க.
ஆ சரிண்ணே.
ஃபோட்டோக்கள் அனுப்பிங்க, வீடியோ பண்ணி போடுங்க. ஓகேயா?
ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே.
தொடர்ந்து இந்த பகுதியில் நடந்துட்டு இருக்கு. சரியா?
சரிண்ணே, சரிண்ணே, சரி.
அதனால கொஞ்சம் வேகமாக போடுங்க தம்பி. சரியா?
ஆ சரி. ஆ சரிங்கண்ணே.
சரி, ஓகே. அண்ணன் பேர் சந்திரமணி. சரியா?
ஆ சரிங்கண்ணே.
20 நாளைக்கு முன்னாடி தென் மாவட்டங்கள், அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதியெல்லாம் வெள்ளம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம் மக்கள் எல்லாத்தையுமே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி மக்களோட வாழ்வாதாரத்தை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, கால்நடைகளை இழந்து, மன உளைச்சலில் அவ்வளோ தூரத்துக்கு வந்து வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ இந்த ஒரு 10 நாள் கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தான் ஓரளவு மழை படிப்படியாக குறைஞ்சி மக்கள் வந்து இயல்பு நிலைக்கு வந்து திரும்பிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இயற்கை சீற்றம் வந்து இப்படி வந்து நம்மளை போட்டு படாத பாடாப்படுத்தி பிடிச்சே அப்படின்னு அப்படி மக்களோட மனநிலை மாறி வந்துட்டுருக்க இந்த டயத்தில் சாதி வேறுபாடுகள் கடந்து சமூக நல்லிணக்கத்தோடு நிறையா பேர் சாதி மதங்கள் கடந்து சமூக நீதியோடு வந்து உதவி செய்கிறதா இருக்கட்டும், எல்லா சமூகத்திலேருந்துமே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லா தரப்புலையுமே உதவி செஞ்சிட்ருக்க இந்த தருவாயில், அதாவது இன்று அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களோட ஊரை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டதுன்றது வந்து உண்மையிலே ரொம்ப வருத்தத்தை வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்குது. இது முன்விரோத காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதை பேசி முடித்ததாகவும் சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் பதட்டமான சூழல்களை உருவாக்குறதோட நோக்கம் என்ன? ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல், அதுவும் குறிப்பாக திட்டமிட்டே இந்த 3 மாதங்களுக்குள்ள தொடர் படுகொலை, அதுவும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் படுகொலை செய்யப்படுவதும், இளைஞர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுவதும் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இதோட பின்புலம் என்னன்றது நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா பழிக்கு பழி அப்படின்றது வந்து இது வரைக்கும் எத்தனையோ நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ தொடர்ந்து அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னாலே இது யாரோட பின்புலமாக இயங்கப்படுது அப்படின்றது தெரில. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகன்னு சொல்கிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக, ஒரு பக்கம் பிஜேபி இதை தூண்டுது அப்படின்னாங்க. ஆனால் அது இவங்க எல்லாத்துக்குமே வந்து திட்டமிட்டு தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் மட்டும்தான் வந்து கண்ணுக்கு தெரியுமா அப்படின்றது தெரில. ஆனால் இது எந்த சமூகத்துக்குமே நடக்கக்கூடாதுன்றதான் நம்மளோட கருத்தை வந்து பதிவு பண்ணுறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா தொடர்ந்து கூலிப்படைகளோட அட்டுழியம் வந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இளைஞர் உங்களை நீங்கள் தான் வந்து பாதுகாத்துக்கணும். ஏன்னா வேலைக்கு போகும்போதும் சரி வரும்போதும் சரி உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும். அதனால் கவனமாக வந்து செயல்படணுன்றதை இதன் வாயிலாக கேட்குறேன். ஏன்னா தொடர்ந்து இப்போ தான் ஒரு பிரச்சனை முடியுது அப்படின்னு நினைக்கும் போது அடுத்த பிரச்சனை உருவாகிறதும், அதே போல் இந்த வெள்ளத்தோட இந்த சீற்றங்கள் வந்து மக்களை ரொம்ப பாதிச்சுட்டு அதுலேருந்து மீளணும்னு நினைக்கும் போது திடீர்னு மறுபடியும் இது போன்ற படுகொலைகள் தொடருது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. அதுவும் இது வரைக்கும் அந்த பகுதியில் இந்த மாதிரி விஷயம் நடந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது மீண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அவன் வெட்டிட்டான் திருப்பி வெட்டணும், தேவையில்லாமல் சாதி வெறியும் சாதி உணர்வும் எந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதான் என்னோடதாக இருக்குது. அது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா இந்த மழை வெள்ளம் போகும்போதெல்லாம் நம்ம வந்து நம்ம சமூக மக்கள் மட்டும்தான் அப்படின்னெல்லாம் வருத்தப்படல. ஐயோ அங்கே எல்லா சமூக மக்களும் தானே இருப்பாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சூழல் இருந்தது. நம்ம அந்த பகுதிக்கு வரலாங்கிற டயத்தில் கடைசியில் நம்ம குடும்பத்தில் ஒரு சூழல் வந்து ஒரு கெட்ட நிகழ்வு நடந்தது. அப்படிங்கும்போது ஏன்னா அப்பாவை தூக்கி வளர்த்தவர் எங்கள் பெரியப்பா, அவர் தவறுனாங்க. அந்த அதில் கொஞ்சம் மன உளைச்சல்ல அப்படியே நம்மளும் அப்படியே இருந்துட்டோம். தொடர்ந்து இது போன்ற செயல்கள் வந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. இது எங்கே போய் முடிய போகுதுன்றது தெரில. பொதுத்தளத்தலங்களில் வர வர வரத்துக்கு இளைஞரும் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்படுவதும் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே வந்துகிட்ருக்குது. மீண்டும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, கவனமாக இருங்க. போராட வர இடத்துல கவனமாக இருங்க, கவனமாக போங்க, கவனமாக வாங்க. உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கணும், யாரும் பாதுகாக்காம எல்லாருமே வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பா. அதாவது உங்களை நீங்கள் மட்டுமே தான் பாதுகாத்துக்கணும் அப்படின்றத இதன் வாயிலாக சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த காலில் சந்திக்கிறேன். நன்றி.
அதே ஸ்கூல் இப்படிதானே வரும்.
பைப்பே லைனே காணுமே.
முதல்ல பேரு, முதல்ல பேரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஆத்த எவ்வளவு பெரிய வாயை விளக்கு
நேரு நேரு வாய்க்கால பாரு.
ஆத்தா உடைய மாமா வீட்டுக்கிட்ட போயிட்டு நீ பூரா
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.